MAHABARATHAM போர் துவங்கத் தயாராக இருந்தது. அர்ஜுனன் தனது வில்லுடன் முன்னேறினான். ஆனால் அவனது உள்ளம் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவனுக்கு முன்னால் பீஷ்மரும் துரோணரும் நின்றிருந்தனர், தந்தையைப் போன்றவர்கள். அவனுக்கு பின்னால் தர்மத்தின் அழைப்பும் பழிவாங்க வேண்டிய பரிதாபமும் அவனை துரத்தின. அவன் தனது வில்லை கீழே போட்டுவிட்டான். KRISHNA, இவர்கள்தான் என் உறவுகள். நான் எப்படி இவர்களுடன் யுத்தம் செய்ய முடியும்? என்று உடைந்த குரலில் கேட்டான். கிருஷ்ணன் மெதுவாக ரதத்தை நிறுத்தினான். அவனது கண்கள் தீபம் போல பிரகாசித்தன. அவனது வார்த்தைகள் ஆழ்ந்த தீவிரத்துடன் ஒலித்தன. அர்ஜுனா, உன் கடமை தர்மம். உறவுகள் வெறும் மாயை. நீ உனது கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே. அந்த வார்த்தைகள் மின்னலைப் போல அர்ஜுனனின் மனதை ஊடுருவின. அர்ஜுனன் ஒரு மனிதனாக அழுதான். ஆனால் ஒரு தர்மயோதாவாக எழுந்தான். அவன் கீழே போட்டிருந்த வில்லை தர்மத்தின் கரங்களில் மீண்டும் எடுத்தான். இதுதான் பகவத்கீதையின் தொடக்கம்.